Welcome to my channel. இப்போ நம்ம யாரை பற்றி பேச போகிறோன்னா, தன் மனைவிக்கு உடம்பு வந்துருச்சுன்ட்டு ஒருத்தர் டைட்டில் போட்டிருப்பார். அது வேறு யாரும் இல்லை, இந்த மாதிரி டைட்டில் யாரும் யோசிக்க மாட்டாங்க. அப்போ யோசிக்கக்கூடிய ஒரே நபர் பார்த்திங்கன்னா நம்ம இளவரசர் தான். என்ன காரணம்னா, எந்த வேலை வெட்டிக்கும் போகிறதில்ல, அது வேறு விஷயம். நிறைய வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியாச்சு. இந்த டைட்டிலில் என்ன இருக்க மாட்டேன், இந்த டைட்டிலுக்குமே இந்த வீடியோவுக்கு எந்த சம்மந்தம் இல்லை. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போகிறாங்க, தேங்காய் உடைக்கிறாங்க, இதை பற்றி தான் இருக்குது. தன் மனைவிக்கு உடம்பு வந்துருச்சுன்ட்டு ஒரு டைட்டில் போட்டுருக்காங்க. அதை வந்து பார்க்குறவங்க என்ன நினைப்பாங்க, ஓ எதனால் உடம்பு வந்துருச்சு என்னென்னு பார்க்குறதுக்கு வேண்டி உள்ளே போயிருப்பாங்க. ஆனால் அந்த டைட்டிலுக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லை. என்ன காரணம்னா கண்டென்ட் தான். ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் வீடியோ போடுறாங்க. பேசி வைக்காமல் இவங்க வீட்டில் வீடியோவே கிடையாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளுமே இவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிறது மட்டும்தான் வீடியோ இருக்குது, வேறு எதுவும் கிடையாது. இது வந்து இவர் பெருமையாக பேசுவார். எந்த யூடியூபராவது பண்ணுறாங்களா? நாங்கள் மட்டும்தான் பண்ணுறாங்க. எந்த யூடியூபரும் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி கேவலமாக நீங்கள் மட்டும்தான் பண்ணுவாங்க. ஒரு ஃபேமிலி யூடியூபராக இருந்தால் ஒருத்தர் வேலைக்கு போவாங்க, இன்னொருத்தர் வந்து பார்ட் டைம் யூடியூப்பில் இருப்பாங்க. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் முழுக்க முழுக்க முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் இவங்க வீட்டுக்குள்ளே நடக்கிறத பற்றி பேசுவாங்க. இது வந்து பெருமையாக வேறு பேசுகிறாங்க. இந்த மாதிரி யாரும் பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. டைட்டிலுக்கும் அந்த வீடியோக்கும் என்ன சம்மந்தம் இருக்குன்னா ஒரு சம்மந்தம் இல்லை. என்ன என்ன காரணம்னா கண்டென்ட் தான். ரெண்டு பேரும் பேசி வச்சு தான் கண்டென்ட் வீடியோ போடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து மாலை வரைக்கும் நிற்கிறக்கு கூட இவருக்கு இடம் இல்லையாட்டுக்குது. வேலை அப்படின்ட்டு ஒரு அந்த டைட்டிலுக்குள்ளேயே போய் போ போட்டுக்கிறாரு. பயங்கரமான வேலை. இவரை மாதிரி ஒரு உழைப்பாளியை நீங்கள் எங்கேயுமே பார்க்க முடியாது. ரெண்டு பேருமே பேசி வச்சுட்டு இன்றைக்கி என்ன வீடியோ போடல, நாளைக்கு என்ன வீடியோ போ, அடுத்த நாள் வீடியோ போடலான்ட்டு யோசிச்சிருப்பாங்க. அது முழுக்க முழுக்க வேறு ஒன்றும் இல்லைங்க, சண்டை பிடிக்கிறது, அப்புறம் எங்கள் வீட்டில் கறி எடுத்துங்கிறது, இது தான் போடுறாரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அஞ்சு நாள் மாலை போட்டிருந்த கடுமையான விரதம், அதனால தான் இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்துங்கிற அப்படிங்கிறாரு. நாட்டுக்கோழி எடுத்து இவர் சாப்பிட்றதுக்கு புதுசு இல்லை. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் முந்நூறு நாள் இவங்க வீட்டில் கறி இல்லாத சாப்பாடே கிடையாது. அப்புறம் இவர் வேறு மனைவிக்கு உடம்பு வந்துருச்சு அப்படின்னு டைட்டில் போட்டுக்கிறாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா டைட்டிலுக்குமே அந்த வீடியோவுக்கு சம்மந்தம் இருக்காது. இன்றைக்கி நாட்டுக்கோழி எடுத்து சாப்பிட்றாங்க. நாட்டுக்கோழி எடுத்து சாப்பிட்டா உடம்பு உடம்பு குறையுமான்னு கேட்டால் குறையாது. மொத்தத்தில் இவங்க வந்து மக்களை வந்து குழப்பி ஏதோ ஒன்று வியூஸ் வாங்குறதுக்காக எந்த டைட்டில் வேணால் இவங்க பயன்படுத்திடுவாங்க. அப்புறம் இவர் என்ன சொல்கிறாருன்னா, பயங்கரமான வேலை, முடிவெட்டக்கூடிய டைம் இல்லை அப்படிங்கிறாரு. என்ன காரணம்னா ஒரு நாளைக்கு பத்து பாஞ்சு வீடியோ எடுக்கணும், அப்புறம் எப்படி இவருக்கு முடிவெட்டுறதுக்கெல்லாம் டைம் இருக்குது. உழைப்புங்கிற பேச்சுக்கு அர்த்தம் தெரியாதவர் யாருன்னு கேட்டிங்கன்னா நம்ம இளவரசர் தான். அவர் மிஞ்சறதுக்கு யாருமே இருக்க முடியாது. உழைப்புங்கிற பேச்சுக்கு அர்த்தம் இல்லை. ஏன்னா வலைதளத்தில் தான் ப பயங்கரமான உழைப்பை கொட்டுறாரு. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் மூணு சேனலை மாற்றி மாற்றி ஒரு பத்து வீடியோ, கடுமையான உழைப்பு. அது எப்படின்னா இவங்க வீட்டில் நடக்கிற சண்டை சச்சரவு தான். எந்த செலவும் இல்லை, பத்து செலவு கிடையாது, பத்து பைசா செலவு இல்லை. ஒரு மொபைல் எடுக்கிற வீடியோ போடுறாரு, அப்லோடு பண்ணுறாரு. இதுதான் இவரோட உழைப்பு. உழைப்புக்கு அர்த்தம் தெரியாத யாருன்னா நம்ம இளவரசர் தான்.
அப்புறம் இவரை பற்றி சொல்லும்போது மட்டும் மக்கள் அவரை பற்றியே பேசி வீடியோ போடுறீங்களா வீடியோ போடுறீங்களா? அவங்களுக்கு ஒரே பதிவு தான். பல யூடியூப் சேனலில் போய் பாருங்கள், யார் யாரை பற்றி என்னென்ன பேசுகிறாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் கமெண்ட் பண்ணியிருப்பாங்களான்னு வேண்டாம், கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. அப்புறம் இவர் குடிச்சிட்டு வீ வீடியோ போடும்போது கமெண்ட் பண்ணியிருப்பாங்களா? கண்டிப்பாக பண்ணியிருக்க மாட்டாங்க. மொத்தத்தில் சிந்திக்க வேண்டியது மக்கள். மக்களோட பணத்தில் தான் இவரும் இவர் ஃபேமிலியும் வாழ்ந்துட்டு இருக்குது. சிந்திக்க வேண்டியது முழுக்க முழுக்க மக்கள் தான்.